என்ன செய்யறான்? உமையா இப்னு ஹலஃப் சொல்றான். அப்ப பிலால் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? அஹத் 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 என்கிற வார்த்தையை தான் அவங்க முழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு இடையே பிலால் இல்லா சொல்றாங்க, இந்த அஹத் என்கிற வார்த்தைக்கு மேலான ஒரு வார்த்தை உன்னை கோபம் மூட்டும் என்றால் அதைத்தான் நான் சொல்லுவேன். இந்த அஹத் என்கிற வார்த்தைக்கு மேலான ஒரு வார்த்தை உன்னை கோபம் மூட்டும் என்றால் அதைத்தான் நான் செய்வேன் என்று என்ன செஞ்சாங்க பிலால் எல்லாம் சொன்னாங்க. இதுதான் ஈமானிய வெளிப்பாட்டு. என் ஈமான குறைக்கணும்னு எதிர்பார்த்தா நான் ஈமான அதிகப்படுத்துவேன். நான் என் ஒழுக்கத்தை விட்டுட்டு வரணும்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னா நான் இன்னும் ஒழுக்க சீலனாக நான் வாருவேன். நான் என்னுடைய இஸ்லாத்துல வந்து ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு ஸ்டேபிளா நான் இருந்துக்க நீ எதிர்பார்த்த அப்படின்னா நான் ஸ்பிரிட்டா இருப்பேன். நீ உன் பள்ளி வாசலை வச்சுக்க, உன் வீட்டுக்குள்ள வச்சுக்க, வெளியே வரும்போது உன்னுடைய மார்க்கத்தை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு தோற்றத்தை வச்சுக்காத, உன்னுடைய செயல்பாட்டை வச்சுக்காத அப்படின்னு அவன் எதிர்பார்க்கிறேன்னா என்னுடைய எல்லா விஷயத்திலும் என்னுடைய மார்க்கம் வழிகாட்டக்கூடிய அந்த போதனை தான் நான் முன்னிறுத்துவேன் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய ஈமானை நாம் பலப்படுத்துவோம் என்றால், உறுதிப்படுத்துவோம் என்றால் அல்லாஹ்வின் உதவி வரும். எப்படி பிலால் அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவி வந்துச்சு? அபூபக்கர் அங்க வந்து நின்னாங்க. அபூபக்கர் அவர்கள் அதை எதிர்பார்த்தாங்களா? பிலால் இல்ல நம்ம இப்படி ஸ்பிரிட்டா பேசிட்டோம் அப்படின்னா அபூபக்கர் நம்மளை வந்து காப்பாத்திடுவாரு அப்படின்னு பிலால் எதிர்த்தாங்களா? உண்மையான ஒரு ஈமானை வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய உதவி வந்துச்சு. அபூபக்கர்ல வராங்க, உமையா இப்னு ஹலஃப்ட்ட பேசுறாங்க. ஏன் ஏன் அலா தத்தக்கில்லா ஃபி ஹாதா மிஸ்கீன், இந்த அப்பா விஷயத்துல அல்லாஹ் நீ பயப்பட மாட்டியா? எவ்வளோ நீ அவ்வளோ போட்டு சோதிக்கிற, எவ்வளோ சித்திரவதை பண்ற, இந்த அப்பா விஷயத்துல நீ அல்லாஹ் நீ பயப்பட மாட்டாயா என்று அபூபக்கர்ல கேள்வி கேட்கிறாங்க. அப்போ உமையா இப்னு ஹலஃப் கேட்கிறான், இவரை கெடுத்தது மாத்திரம் இல்லாம இவருக்கு நீ வக்காலத்து வேற வாங்குறியா? இவரை நீ கெடுத்தது மாத்திரம் இல்லாம இவரை நீ வக்காலத்து வேற வாங்குறியான்னு உமையா இப்னு ஹலஃப் என்ன செய்யறான் கேட்கிறான். காஃபிர்கள் இப்படித்தான், இரக்கத்தை எல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவள் இறங்கி வருவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது, எதிர்பார்க்கவும் வேண்டாம். அப்போ அபூபக்கர் எல்லாம் அவனுடைய வழியில் என்ன செஞ்சா பதில் கொடுத்தாங்க. என்ன பதில் கொடுத்தாங்க? சரி அதெல்லாம் விடு, இந்த பிலாலை நீ விடுதலை பண்றதுக்கு உனக்கு என்ன வேண்டும்? இந்த பிலாலை விடுதலை பண்றதுக்கு உனக்கு என்ன வேண்டும்? அபூபக்கர் சொல்றாங்க, இந்த பிலாலை காட்டிலும் இவர் இனத்தை சார்ந்த, இவரை விட இன்னும் இளமையான, இவரை விட இன்னும் வலுவான உன்னுடைய மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிமை என்னிடத்தில் இருக்கிறார், அவரை வாங்கிட்டு இவரை விட்டுறியா? அவனுக்கு அது லட்டு சாப்பிட்ற மாதிரி, அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா இவரை எந்த அளவுக்கு சோதிக்கணுமோ சோதிச்சுட்டான். உடம்புல ஒன்றும் கிடையாது, வெறும் சக்கை தான் அது. பிலால சொல்றாங்க, அவனுடைய மவுத் வரைக்கும் அந்த வேதனை அவங்க உணர்ந்தாங்க அப்படின்ற செய்றாங்க பிலால சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்போ உமையா பொண்ணு ஹலஃபுக்கு அது லட்டு மாதிரி, அப்படியா தாராளமாக கூட்டிட்டு போ, இது இனி இவரை வச்சு என்ன பிரயோஜனம், கூட்டிட்டு போ அப்படின்ட்டு அந்த வலுவான அடிமையை வாங்கிக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, பிலால விடுதலை பண்ணிட்டாங்க. அப்போ எதுக்கு சொல்கிறேன் என்றால் அன்பு சகோதரர்களே, நமக்கு எதிராக நம்முடைய ஈமானிலிருந்து நம்ம கொஞ்சம் பின்வாங்க வேண்டும், நம்முடைய இறைச்சிலிருந்து கொஞ்சம் பின்வாங்க வேண்டும், இஸ்லாத்திய சில விஷயங்களை நம்ம வந்து விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று எதிராளி விரும்புகிற பொழுது அவனை ஏற்றாற்போல் நாம் செயல்பட்டோம் என்றால், இன்னைக்கு அப்படிதான் நம்முடைய இளைஞர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களிலே சில வியாபாரங்கள் அப்படிதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் நம்முடைய இஸ்லாத்தில் நான் உறுதியாகத்தான் இருப்பேன், அதனால் எனக்கு சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சரியே என்று உறுதியாக இருந்தோம் என்றால் அல்லாஹ் உதவி வரும்.
அல்லாஹ்வின் உதவி வரும். இப்படிதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் நினைக்கலாம், எப்போது இஸ்லாத்துக்கு எதிராக பிரச்சனை என்றால் இப்படிப்பட்ட அப்பாவிகள் தானே அந்த சித்திரவதைக்கும் நஷ்டங்களுக்கும் ஆளாகுகிறார்கள். படித்தவர்களும் மேம்பட்டவர்களும் பணக்காரர்களும் அவரவருடைய இடங்களிலே சொகுசாக சுகமாக இருந்துத்தானே கொள்கிறார்கள் அப்படின்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. காஃபிரை பொறுத்த மட்டில நம்முடைய ஒரே கண்ணோட்டம் தான் பார்ப்பான். இவன் முஸ்லீம் தான் பார்ப்பானே தவிர பணக்காரன் ஏழைனா பார்க்க மாட்டான். பணக்காரன் ஏழைனா பார்க்க மாட்டான். ஏழைகள் நடுத்தர வர்க்கத்தினர்கள் நமக்கு நம்முடைய இஸ்லாத்தை கடைபிடிப்பதனால் சில நெருக்கடிகள் ஏற்படுகிறது என்றால் பணக்காரர்கள் அவளுடைய நிலைமைக்கு ஏற்றால் போல் அவளுக்கு என்ன செய்யும், சில நெருக்கடிகள் ஏற்படும், சில நெருக்கடிகள் ஏற்படும். அவனை பொறுத்த மட்டிலே முஸ்லிம்களில் யாரையும் எந்த வித்தியாசப்படுத்தி செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். அவன் இஸ் முஸ்லீம் என்கிற காரணத்தினால் அவன் என்ன செய்வான், நெருக்கடியை அவன் கொடுத்து கொண்டே தான் இருப்பான். சஹாபாக்கள் சொல்லி காண்பிக்கிறாங்க, நாங்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றோம் என்கிற காரணத்திற்காக எதிராளிகள் என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள். அவர்கள் ஏழைகளாக இருப்பார்கள் என்றால், அடிமைகளாக இருப்பார்கள் என்றால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா, இவர்களெல்லாம் நாதியற்றவர்கள் என்ற ரீதியிலே காட்டு மிராண்டித்தனமான செய்வாங்க, அவங்க சித்திரவதை செய்வாங்க. அதுவே பணக்காரர்களாக இருந்தால், அதுவே அந்தஸ்துடையவர்களாக இருந்தால் அவர்களை அவர்களையாவது விட்டு வச்சார்கள் அவர்களை விட்டு வைக்கல. பணக்காரர்களாக இருந்தால், அந்தஸ்துகளாக இருந்தால் நேரம் அவங்ககிட்ட பேசுவாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னா, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபா இருக்கட்டும், உஸ்மான் இல்லா இருக்கட்டும், அப்படிப்பட்ட சஹாபாக்கள் பேசுவாங்க. உம்முடைய தந்தையின் மதத்தை விடவா இந்த முகமது கொண்டு வந்த மதம் உனக்கு மேலானது? உன்னுடைய தந்தையின் மார்க்கத்தை விடவா இந்த முகமது கொண்டு வந்த மார்க்கம் உனக்கு மேலானது என்று பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. அப்பாவை சொல்லி பேசினா உணர்ச்சி வசப்பட்டுருவான், அப்பா வச்சு பேசணும், குடும்பத்தை வச்சு பேசணும்னா இறங்கிடுவான் அப்படின்ட்டு. இஸ்லாத்துக்கு எதிரான எந்த உணர்ச்சி வசத்துக்கும் என்ன செய்யப்பட்டாங்க, செய்யப்பட மாட்டாங்க. சஹாபாக்கள் வீழ்ந்து விட மாட்டார்கள். அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நீ இந்த முகம்மதின் மதத்தில் தான் நீ இருப்பாய் என்றால் இதுவரை உன்னுடைய குடும்பம் வகித்து வந்த அந்த பதவி இனி உன்னிலிருந்து தொடராது, உன்னிலிருந்து தொடராது என்று என்ன செய்வாங்க, பதவியை பறிப்பதை கொண்டு அச்சுறுத்துவார்கள். நமக்கெல்லாம் யோசிக்கலாம், பதவியை பறிக்கிறதுனால என்ன பெரிய இஷ்யூ, உயிரையா பறிச்சுட்டான் அப்படின்ட்டு. ஆனா பதவியில் வகித்தவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும், உயிரை காட்டிலும் பதவி அவங்களுக்கு மேலானது. பதவிக்காக உயிரை கூட துறப்பார்கள், உயிரை கூட எடுப்பார்கள். அதெல்லாம் நம்ம சகாலத்தை பார்த்துருக்கிறோம். அப்படி பதவியை பறிப்பதை கொண்டு அச்சுறுத்துவார்கள். பதவியும் கூட மார்க்கத்துக்காக என்ன செஞ்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் விட்டு கொடுத்திருக்கிறார்கள். பெரும் தொழிலாதிக தொழிலதிபர்களாக வியாபாரிகளாக இருப்பார்கள் என்றால் அவரிடத்தை வந்து பேசுவார்கள், மக்காவை வைத்து எங்களை வைத்து உனக்கு எவ்வளவு வியாபாரம் இருக்கிறது என்று. நீ முகம்மதின் மார்க்கத்தை மதத்தை விடவில்லை என்றால் உன் உன்னோடு நாங்களும் வியாபாரம் செய்ய மாட்டோம், வேற யாரையும் வியாபாரம் செய்யவும் விட மாட்டோம், வேற யாரையும் வியாபாரம் செய்யவும் விட மாட்டோம். அந்த தொழில் ஒரு ஒரு முதலாளிக்குத்தான் தெரியும், ஒரு தொழிலை உருவாக்கியவருக்குத்தான் தெரியும்.
ஒரு தொழிலை உருவாக்கியவருக்கு தான் தெரியும் அந்த தொழிலை உருவாக்க அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படின்ட்டு. சில இடங்கள்லாம் பார்க்குறோம், ஒரு மளிகை கடையாக இருக்கும் அப்படின்னா குடும்பமே அந்த உட்கார்ந்த மளிகை கடையை பார்க்குது. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கணவன் பார்ப்பாரு, அதற்கு மேலே அப்பா பார்ப்பாரு, கொஞ்ச நேரம் மகன் பார்ப்பான், கொஞ்ச நேரம் மனைவி பார்ப்பான். ஏன் தொழிலை மளிகை கடையை பொறுத்த மட்டும் இல்லை, வேற ஒரு வியாபாரத்தை பொறுத்த மட்டும் இல்லை, கொஞ்ச நேரம் கேப் விட்டாலும் கஸ்டமர் இடத்துல போயிடுவான். அவ காலம் காலமாக அந்த தொழில் என்ன செய்கிறாங்க, கட்டி காப்பாற்றி வந்திருக்கிறார்கள். அதற்கு வேர்வையும் ரத்தத்தையும் என்ன செய்திருக்கிறாங்க, மூலதனமாக அவர்கள் வந்து செலவிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துல உன்னிடத்துல நாங்களும் வியாபாரம் செய்ய மாட்டோம், வேற யாரும் வியாபாரம் செய்ய விட மாட்டோம். டிமாண்ட். அப்ப நம்முடைய சஹாபாக்கள் வியாபாரமே போனாலும் பரவாயில்லை, ஆண்டாண்டு காலமாக என்னுடைய பாட்டன் பூட்டன்மார்கள் உருவாக்கிய இந்த வியாபாரம் என் தலைமுறையோடு அழிந்தாலும் பரவாயில்லை, இஸ்லாம் என்ன செய்யல, அவங்க பின்வாங்கல. ஆக இப்படியாகத்தான் அன்பார்ந்தவர்களே, நமக்கு எதிராக நம்ம வியாபாரிகளாக இருப்போம் என்றால், நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக நாம் இருப்போம் என்றால், நாம் என்ன நிலைமையில் இருக்கிறோம் அந்த நிலைமைக்கு ஏற்றாப்புல என்ன செய்வாங்க, நமக்கு எதிராக நெருக்கடிகளை ஏற்படுத்துவார்கள். அந்த நெருக்கடியின் போது அவரோட எதிர்பார்ப்புகள் என்ன செய்யக்கூடாது, போய்விடக்கூடாது. நாமோட ஈமானில் இறையச்சத்தில் நாம் உறுதியாக இருப்போம் என்றால் பிலால் இல்லாஹ் வந்த உதவியை போன்று நமக்கும் என்ன செய்யும், உதவி வரும். எதிராளி இடத்துல காஃபி இடத்துல ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, கரிசனையை இரக்கத்தை எதிர்பார்த்து விடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், உதவி எதிர்பார்க்கணும். அப்படிப்பட்ட மக்களாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அனைவரும் அனைவரும் ஆக்கி புரி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து இந்த ஜும்மாவின் முதல்வரை முடித்துக் கொள்கிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் அமீன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வருடமும் நம்முடைய ஜமாத் சார்பாக வருடாந்திர காலண்டர் என்பது வெளியிடப்படுகிறது. நீங்கள் அனைவருமே அறிந்தது தான். அப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடத்திற்கான அந்த காலண்டர் நம்முடைய ஜமாத் சார்பாக அச்சிடப்பட்டு வெளியே வந்திருக்கிறது. இந்த காலண்டருடைய விலை வந்து நூற்றி முப்பது ரூபாய். இந்த காலண்டரை வந்து அச்சிட்டு இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது ஒரு தாவாவுடைய நோக்கம்தான். ஏன்னால் காலண்டர் என்பது அவங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் அல்லது ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கடையிலும் நாம் வந்து அவசியமாக என்ன செஞ்சிருக்கோம், அதை வச்சிருக்கிறோம். அதில் ஒரு அவசியம் இருக்கிறது என்கிற காரணத்தினால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல ஷிர்கான விஷயங்களை மறந்து விடுகிறோம். அவன் என்ன செய்யறான்னா, எந்த ஷிர்க்குக்கு எதிராக நாம் இருக்கிறோமோ நம்மளுடைய வீட்டிலேயே அவனுடைய ஷிர்கின் வாசகத்தை என்ன செஞ்சிட்டான், பதிஞ்சு விட்டான். ராவு காலம் கெட்ட காலம் அப்படின்னு என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா ஷிர்கான பல வாசகங்களை அவன் பதிந்து விட்டான். அப்ப சிர் எந்த ஷிர்க்குக்கு எதிராக நாம் இருக்கிறோமோ அதனுடைய வாசகம் கூட நம்முடைய வீட்டு வீட்டுக்குள்ளேயே நம்முடைய கடைக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் காலண்டர் அச்சடித்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பணியும் ஜமாத் செய்து எடுத்து அல்லாடுகளை செயல்பட்டு வருகிறது. ஆக இதை புரிந்து உணர்ந்து குர்ஆன் சுன்னாவுடைய வசனங்கள் பதிவு செய்யப்பட்ட, தொழுகையினுடைய நேரங்கள் அச்சிடப்பட்ட, பல தேவைகள் நிறைவடையக்கூடிய அடிப்படையில் இந்த காலனுடைய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. ஜும்மாவுடைய தொழுகை முடிந்து வெளியே செல்லக்கூடிய சமயத்தில் நம்முடைய சகோதரர்கள் வெளியே என்ன செய்வாங்க அப்படின்னா காலண்டர் வித்துட்டு இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குடும்பங்களுக்கும் உங்களுடைய கடைகளுக்கும் வாங்குங்க, உங்களுடைய உறவினர்களுக்கும் என்ன செய்யுங்க, வாங்கி கொடுங்க. அதுவும் ஒரு தாவா தான். ஆக இதை புரிந்து உணர்ந்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிரு லி வலக்கும் இன்னஹு தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.